அஹ், பொங்கல் பரிசு வழங்கும் அஹ், திட்டம் வந்து நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்ததற்கு பிறகு நமது தூத்துக்குடி மாவட்டத்தில் அஹ், இன்று இங்கு கூட்டாம்புளி அஹ், பொது விநியோக கடையில் தொடங்கி இருக்கிறது. அஹ், இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்று பொருட்கள் நம்ம வந்து கொடுக்குறோம் பொங்கல் பரிசு தொகுப்பில். அஹ், பச்சரிசி ஒரு கிலோ, சீனி ஒரு கிலோ அண்டு முழு கரும்பு ஒரு ஒரு கரும்பு வந்து நம்ம கொடுக்குறோம். இதோடைய ஒட்டுமொத்தமாக நம்ம மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஹ், ஐ அஞ்சு லட்சத்தி முப்பதனாயிரம் அஹ், குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கிறார்கள். அதில் வந்து நம்ம அஞ்சு லட்சத்தி முப்பதனாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒரு பயனாளிகளுக்கு இந்த அஹ், இதை வந்து நம்ம பொங்கல் பரிசை கொடுக்குறோம். அஹ், இந்த கூட்டாம்புளி இந்த ஊரில் மட்டும் நம்மளுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம கொடுக்குறோம். இந்த பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்த்து நமக்கு வந்து அஹ், பொங்கலுக்கான வேட்டி சேலைகளும் வந்திருக்கின்றன. அந்த வேட்டி சேலைகளையும் பொது விநியோக கடைகள் மூலமாகவே நாம் வழங்கி கொண்டிருக்கோம். அதை வந்து அது இந்த உடனடியாக இந்த பொங்கலில் மட்டும் நடக்காது. பொங்கல் முடிந்ததற்கு பிறகு கூட முப்பதாம் தேதி வரையும் அந்த அஹ், அஹ், வேட்டி சேலைகள் வழங்கப்படும். ஆனால் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பொங்கலுக்கு முன்னதாகவே எல்லாருக்கும் முழுமையாக கிடைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கோம். நமது பொது விநியோக திட்டத்தில் இருக்கக்கூடிய அஹ், நியாய விலைக்கடை பணியாளர்கள் அஹ், மற்றும் நம்ம ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்க வில்லேஜ் அசிஸ்டன்ட், விஏஓஸ் இவங்க எல்லாரும் சேர்ந்து கீழே கோஆர்டினேட் பண்ணி இந்த விஷயங்களை கொடுப்பாங்க. ஒவ்வொரு நபருக்கும் நம்மளுக்கு வந்து எந்த நாளில் வர வேண்டும், எந்த நேரத்தில் வர வேண்டும் இருக்கிற டோக்கன்கள்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த டோக்கன்களை எல்லாம் கொடுத்துருக்க நாளில் கரெக்டாக வந்து அஹ், வழங்கினால் போதுமானது. கூட்ட நெரிசல் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிறப்பான ஏற்பாடுகளை செஞ்சுருக்கோம். எந்த இடத்துட்ட யார் வந்து அமர்ந்திருக்கணும், எப்படி பண்ணணும், எப்படி வாங்கிட்டு போகணுங்கிறதான முழு ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறோம். எனவே வந்து மக்களுக்கு வந்து எல்லாருக்குமான தொகுப்புகள் வந்திருக்கின்றன. பொங்கல் பரிசு தொகுப்புகள் எந்த விதமான நெருக்கடியும் இல்லாமல் அஹ், இயல்பாக அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் வந்து வாங்கி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.